Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய Chutney Recipe பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம்னால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான Chutney Recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி இதில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. காரத்துக்கு 6 வரமிளகாய், ஒரு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸ் பூண்டுன்றதுனால 1 சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 2 சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வாசம் வரும். அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க இருக்குது. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். கடாயில் அப்படியே விடக்கூடாதுன்னு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றி அதோட தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சுட சுட இட்லியோட இந்த கடலைப்பருப்பு சட்னி வச்சு சாப்பிடுங்களா, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னியை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.